Hello, நீங்கள் யார் மேடம்?
ஹலோ, டிவி மெக்கானிக்கா? எங்க வீட்ல டிவி சரியா ஒர்க் ஆகல.
மேடம், உங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள்.
Number 2, Mercy apartment, first floor, Saligramam, Chennai.
Okay madam, 1 ஹவரில் அங்கே இருப்பேன் madam.
Okay sir, சீக்கிரம் வந்துருங்க.
Okay madam, thank you.
யாரு?
மேடம், நான் தான் டிவி மெக்கானிக்.
ஆ, வாங்க வாங்க வாங்க.
சரி, thank you madam. Madam, TV எங்கே இருக்குது?
ஆ, டிவியா? அதோ அந்த ரூம்ல இருக்கு.
ஓகே மேடம், நான் பார்த்துக்கிறேன்.
நீங்க போய் செக் பண்ணுங்க. ஏதாவது வேணும்னா நீங்க என்ன கூப்பிடுங்க, சரியா?
ஓகே மேடம்.
எனக்கு கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் அதை பாக்குறேன்.
Thank you madam.
நீங்க போங்க.
சரிங்க மேடம். பா, செம்ம கட்டையாக இருக்காளே. இப்போ கூட ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணால் எப்படி இருக்கும்? மேடம், மேடம்,
ம், சொல்லுங்க, என்னாச்சு? சொல்லுங்க சார், டிவி ரிப்பேர் பண்ணிட்டீங்களா?
மேடம், டிவி சரி பண்ணிட்டேன் மேடம்.
ஓகே, எவ்வளோ உங்க ஃபீஸா?
ஆமாங்க, 500 மேடம்.
அதான் எவ்வளோ சார்?
500 மேடம்.
என்னது 500 தானா?
ஆமாம் மேடம், 500 தான்.
லாஸ்ட் டைம் வந்த டிவி மெக்கானிக் என்கிட்ட 3000 ரூபாய் வாங்கிட்டு போயிட்டான். ஆனா நீங்க ரொம்ப கம்மியா சொல்றீங்களே.
ஆமாம் மேடம், நான் எப்பவும் கம்மியான ரேட்டில் தான் பண்ணுவேன் மேடம்.
ஓஹோ, ஓகே ஓகே.
நியாயமாக நடந்துக்குவேன்.
ஆ, ஓகே ஓகே சார், நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் பணம் எடுத்துட்டு வரேன்.
சரிங்க மேடம். என்னம்மா இருக்காப்பா.
இந்தாங்க sir.
Thank you madam.
ம், சரி. ஆமா, நீங்க வெறும் டிவி சர்வீஸ் மட்டும் தான் பண்ணுவீங்களா, இல்ல எலக்ட்ரிஷியன், பிளம்பிங் அந்த மாதிரி ஒர்க்லாம் தெரியுமா?
எல்லா வேலையும் பார்ப்பேன் madam. Electrical work, plumbing work, இப்படி எல்லா ஒர்க்குமே பார்ப்பேன்.
ம், ஓஹோ, சரி.
எதுவாக இருந்தாலும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடிச்சு தரேன் மேடம்.
ஆ ஆ, சரிங்க சார்.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது கூட வேணும்னா சொல்லுங்கள் மேடம், சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன்.
ம் ம், சரி சார். எனக்கு தெரிஞ்சவங்க யாராவது கேட்டாங்கன்னா கண்டிப்பா உங்க நம்பர் கொடுக்குறேன்.
சரிங்க மேடம். Okay madam, ஓகே.
நான் பக்கத்து ஃப்ளாட்ல கூட கேட்டுட்டு இருந்தாங்க. ம், நான் சொல்றேன்.
ஓ, அப்படியா?
என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்ல கூட நிறைய கம்ப்யூட்டர் சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம் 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 ம்
நான் அவர்கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு நான் உங்க நம்பரை கொடுத்துட்றேன்.
சரிங்க மேடம், thank you.
நீங்க அவர்கிட்ட டீட்டெயிலாம் பேசிக்கோங்க.
ஆ, பண்ணிடலாம் மேடம்.
சரி, இப்போ நீங்க கிளம்புங்க.
Thank you madam.
Hello. ஆ, என்னங்க, பிஸியா இருக்கீங்களா? இப்ப பேசலாமா? ஒன்னும் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு டிவி மெக்கானிக் வந்திருந்தான். ஆ, அதெல்லாம் சர்வீஸ் பண்ணிட்டு போயிட்டான். அவன் ரொம்ப சீப்பா பண்ணி கொடுக்கறாங்க. நம்ம ஆபீஸ்ல கம்ப்யூட்டர்லாம் சர்வீஸ் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல, அவர்கிட்ட சொன்னேன். வந்து பாக்கறேன்னு சொன்னாரு. கால் பண்ணா பேசிக்கோங்க.